என்னால் அங்கே செல்ல முடியும். உன்னால் இங்கே வர முடியும். உன்னால் இங்கே வர முடியுமா? இந்த சென்டென்சஸை இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், என்னால் அங்கே செல்ல முடியும். அப்போ என்னால் முடியும் அப்படின்னு வந்துட்டாலே ஒரு எபிலிட்டியை குறிக்குது. ஸோ எபிலிட்டி நம்ம குறிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற வேர்ட் இங்கிலீஷில் கேன். அப்போ என்னால் முடியும், I can. So என்னால் செல்ல முடியும் அப்படின்னா I can go. எங்க? அங்கே, there. I can go there. Next, உன்னால் இங்கே வர முடியும். அப்போ மறுபடியும் உன்னால் முடியும் அப்படின்னா you can. So உன்னால் வர முடியும் அப்படின்னா you can come. எங்க? இங்க. So you can come here. இப்போ அடுத்து அதே கேள்வியா கேட்டிருக்காங்க, உன்னால் வர முடியுமா? அப்போ நம்ம இதை ரெண்டையும் இன்டர்சேஞ்ச் பண்ணுவோம், அவ்வளோதான். So can you come here? So இனிமேல் இந்த மாதிரி சென்டென்சஸை நீங்களும் யூஸ் பண்ணுங்க. Thank you.
English Cafe. We present you the perfect English.
அவன் விழுந்தான், அவன் தடுக்கி விழுந்தான். இந்த ரெண்டு சென்டென்ஸையும் இங்கிலீஷ்ல எப்படி சொல்லலாம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், அவன் விழுந்தான். விழறதுக்கு இங்கிலீஷ்ல ஃபால்னு சொல்லுவோம். பாஸ்ட் வந்து ஃபெல். ஸோ அவன் விழுந்தான் பாஸ்ட்ல இருக்கிறதுனால he fell. Next, அவன் தடுக்கி விழுந்தான். தடுக்கிறதுனா இங்கிலீஷ்ல ட்ரிப்னு சொல்லுவோம். ஸோ அவன் தடுக்கி விழுந்தான், he tripped and fell. இனிமேல் இந்த மாதிரி சென்டென்சஸை நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்க. Thank you.
English Cafe. We present you the perfect English.
எனக்கு ஒரு உதவி தேவை. எனக்கு உடனே ஒரு உதவி தேவை. இந்த ரெண்டு சென்டென்ஸையும் இங்கிலீஷ்ல எப்படி சொல்லலாம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், எனக்கு ஒரு உதவி தேவை. அப்போ ஃபர்ஸ்ட் எனக்கு தேவை அப்படின்னா I need அப்படி சொல்லுவோம். ஸோ ஒரு உதவி, அப்போ a help. I need a help. Next, எனக்கு உடனே ஒரு உதவி தேவை. அப்போ மறுபடியும் எனக்கு ஒரு உதவி தேவைங்கிறது வந்து I need a help. உடனே வேணும், அப்போ இம்மீடியட்லி. எனக்கு உதவுங்கள். இதை எப்படி இங்கிலீஷ்ல சொல்லுவீங்கன்ட்டு காமெண்ட் பண்ணுங்க. Thank you.
English Cafe. We present you the perfect English.
This is a plant. I water the plant. I dust the plant. I mist the plant. I feed the plant. I trim the plant. I take a photo of the plant. I love the plant.
English Cafe. We present you the perfect English.